ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கதிர் வந்து மாயா கிட்டேயும் ஜானகி கிட்டேயும் கார்த்தி பற்றின எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மாயா அதிர்ச்சியடைகிறாங்க. என்னடா கதிர் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு, சொல்ல போனாக்கி கையில் கிடைச்சவனே இப்படி விட்டு தொலைச்சிட்டியே அப்படின்னு சொல்லும் போது, நான் என்ன பண்ணுறதுக்கு மாயா, எப்படியாவது குரு சார்ட்ட வந்து ஒப்படைச்சலான்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மாதிரிக்கு பண்ணினேன். ஆனால் அவன் என்னை அடிச்சு போட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டான் அப்படிங்கவும், என்ன பண்ணுறதுக்கு, எப்போ தான் அந்த கார்த்தியை வந்து நம்ம வந்து குருக்கிட்ட ஒப்படைப்போமோ அப்போ தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கவும், அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே அப்படிங்கும்போது, ஆமாம் எவ்வளோ சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்கணுமோ அப்போ தான் தனா வாழ்க்கையை நம்ம காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து கதிர் வந்து தனாவை பற்றி கார்த்தி சொன்னாங்க, அந்த விஷயத்த சொல்கிறதுக்காக வராங்க. இல்லை வேண்டாம், நம்ம இப்போ சொல்ல வேண்டாம், சொன்னாக்கி மாயாவும் அத்தையும் பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லாமல் மறைச்சிருந்தாங்க. அப்போ மாயா கேட்குறாங்க, என்னது நீ தனான்னு சொல்ல வந்து என்ன விஷயம்னு கேட்கும்போது, இல்லை இல்லை தனாவை வந்து ப சொன்னாக்கி இந்த விஷயத்த சொன்னாக்கி பயப்படுவான்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க பேச்சை மாத்திருந்தாங்க. அடுத்து வந்து அவங்க கதிர் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, எவ்வளோ சீக்கிரமாக நம்ம கார்த்தியை கண்டுபிடிச்சி நம்ம அவங்கக்கிட்ட ஒப்படைக்கமோ அப்பந்தான் தனாவை வந்து அவன் விடுவான், இல்லைன்னா தனாக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கதிர் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, சீக்கிரமாகவே அவனை கண்டுபிடிச்சுன்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ மகாலிங்க வந்து வேற ஒரு வீட்டுக்கு அவங்கள அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. இது யார் வீடு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்கும்போது, இது என்னுடைய ஃப்ரெண்டு வீடு தான், இது யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, அந்த வீட்டில் வந்து எதுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எதுவுமே வந்து அத்தைக்கும் அப்பாவுக்கும் தெரிஞ்சிட வேண்டாம், தெரிஞ்சாக்கி என்னை ரெண்டு பேருமே திட்டுவாங்க அப்படிங்கும்போது, உங்களை மட்டும் திட்ட மாட்டாங்க தம்பி, என்னையும் சேர்த்து தான் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்க சொல்றாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது, என்ன உதவின்னு சொல்லி சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லை ஒரு நாலு பேர் எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படிங்கவும், எதுக்கு தம்பி அப்படின்னு மகாலிங்கம் கேட்கும்போது, அந்த கதிரை சும்மா விடக்கூடாது, அதுக்கு தான் நான் வந்து ஒரு நாலு பேரை ஏற்பாடு பண்ண சொல்றேன் அப்படிங்கவும், அப்போ மகாலிங்கம் சொல்றாங்க, தம்பி தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, இது உங்க அத்தைக்கு தெரிஞ்சா தேவையில்லாம எனக்கும் தான் பிரச்சனை அப்படிங்கும்போது, அதெல்லாம் நம்ம தெரியாம பாத்துக்கிடலாம், நான் சொல்றதை மட்டும் நீங்க செய்யுங்க அப்படிங்கவோ, சரிதான் செய்திடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா தனாவை தான் காட்டுறாங்க. தனா வந்து எதையோ தேடுற மாதிரி காட்டுறாங்க. அப்ப ரகுராம் கேட்குறாங்க, என்ன தனா என்ன தேடிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லப்பா என் காலில் கிடந்த ஒத்த கொலுசை காணலப்பா அப்படிங்கிறாங்க. என்ன தனா இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கிற, எங்கேயாவது கிடக்கும் தேடிப்பாரு அப்படிங்கவோ, இல்லப்பா நான் வீடு ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ரகுராமோட அம்மா கேட்குறாங்க, நீ வெளியே எங்கேயாவது போனி அப்படிங்கும்போது, ஆமா என் ஃப்ரெண்டை பார்க்க போனேன் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அங்கதான் விழுந்திருக்கும் போலுக்கு அப்படிங்கவும், சரிப்பா நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கும்போது, என்ன தனா ராத்திரி ஆகி போச்சுது, இந்த நேரத்துல போய் நீ கொலுசு தேட போறியா, அதெல்லாம் ஒன்று வேண்டாம், விட்டு தள்ளு, உனக்கு நாளைக்கு நான் இதே மாதிரி வேற கொலுசு வாங்கி தரேன் அப்படிங்கும்போது, இல்லப்பா நீங்க வந்து எனக்கு இந்த கொலுசை வந்து பிறந்த நாளுக்கு எனக்கு வாங்கி கொடுத்தீங்க, அப்படிப்பட்ட கொலுசை நான் எப்படிப்பா நான் வந்து தொலைச்சாக்கி நான் சும்மா இருக்க முடியும் அப்படிங்கவும், இதை வந்து க கதிர் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப தனா சொல்றாங்க, அப்பா எனக்கு ஒத்த கொலுசை காணாம போனது ரொம்பவே ஃபீலிங்கா இருக்குப்பா அப்படிங்கவும், சரி தனா கவலைப்படாத, காலையில நம்ம தேடிக்கிடலாம், அப்படி இல்லைன்னா உனக்கு வேற கொலுசு வாங்கி தரமா அனுப்பி படுக்கப்போ அப்படிங்கவும் தனாவும் சரின்ட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து பாக்குறாங்க.
அப்போ தனா காலில் வந்து ஒரு கொலுசு இருக்கிறத பார்த்துட்டு தனா வெளியே போனாலா, சரி நம்ம அங்கே போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பார்த்தோம்னா வெளியே வந்து டார்ச்சில் அடிச்சு அவங்க தேடி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பேப்பர் போடுற அந்த பையன் வந்து கேட்குறாங்க, என்னண்ணா தேடிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை ஒரு பொருளை வந்து தொலைச்சிக்கிட்டேன் அதான் தேடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அப்படியானான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கதிர் தேடிக்கிட்டே வராங்க. அந்த கொலுசை கண்டுபிடிச்சிருந்தாங்க. கொலுசு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு நேராக அங்கே வராங்க. அப்போ தனா நல்லா தூங்கிட்டு இருக்கவும் அப்போ அவங்க கட்டிலு கீழே வந்து அந்த கொலுசை போட்டுட்டு அவங்களும் படுத்துருந்தாங்க. காலையில் எந்திரிச்சதுமே தனா எந்திக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்ததுமே அவங்க அங்கே இங்கேயுமா நடந்துட்டு இருக்கும்போது அப்போ அந்த கொலுசை பார்த்துருந்தாங்க. ஏய் கொலுசு கிடச்சிருச்சு, கட்டிலுக்குள்ள தான் கிடந்திருக்கு, நம்ம தான் கவனிக்காம விட்டுட்டோம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனா பார்த்தோம்னா அவங்க ரகுராம் கிட்டேயும் அவங்க அம்மா கிட்டேயும் சொல்றதுக்காக போறாங்க. அப்பா கொலுசு கிடச்சிருச்சுப்பா அப்படிங்கும்போது எங்கே தனா இருந்துச்சு அப்படின்னு கேட்கவும், இல்லைப்பா கொலுசு கட்டிலுக்குள்ள தான் கிடந்திருக்கு, நான் தான் கவனிக்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அப்படியாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது பத்மா வந்து வாசலை கோலம் போட்டுட்டு இருக்கும்போது பேப்பர்கார பையன் வந்து பேப்பரை கொடுத்துட்டு போறாங்க. அக்கா நேத்தைக்கு கதிர் வந்து உன்னை தேடிட்டு இருந்தாரு, அந்த பொருள் கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்கும்போது பத்மாக்கு ஒண்ணுமே தெரியல. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை கதிரை நான் வந்து ஏதோ ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கிட்டு அவர் தேடிட்டு இருந்தாரு, அதான் கிடைச்சிருச்சான்னு சொல்லி கேட்டேன் அப்படிங்கவும், அவனுக்கு வேற வேலையே கிடையாது நீ போப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தனாவுக்கு புரிஞ்சிருது. ஓஹோ நம்ம கொலுசை வந்து வெளியே தான் தொலைச்சிருக்கிறோம், கதிர் தான் வந்து அதை எடுத்துட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தனாக்கு தெரிஞ்சிருது. அடுத்தது பார்த்தோம்னா ரூமுக்குள்ள ஒண்ணுமே தெரியாத மாதிரிக்கு அவங்க போறாங்க. அப்போ வந்து கதிர் வந்து அவங்க பார்க்கவும் உடனே கதிர் வந்து தூங்குற மாதிரிக்கு நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து தனா வந்து பார்த்து சிரிக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க கொலுசை போடுறதுக்காக வராங்க. அப்போ கதிர் வந்து எந்திரிச்சிருந்தாங்க. என்ன தனா கொலுசு கிடைச்சிருச்சு அப்படிங்கும்போது, ஆமா கொலுசு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. எங்க கிடந்தது அப்படிங்கவும் கட்டிலுக்குள்ள தான் இருந்தது அப்படின்னு தனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த கொலுசை என்னால் மாட்டவே முடியலையே அப்படிங்கவும் உடனே வந்து கதிர் கொஞ்சம் என்னை மாட்டிக்கூட அப்படின்னு சொல்லும் போது கதிர் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கொலுசு எடுத்து அவங்க காலில் தனா காலில் அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தனா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க வந்து ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி மா மாயாவா நம்ம போகலாம் அப்படிங்கும்போது அப்போ ரகுராமோட அம்மா கேட்குறாங்க, எங்க ஜானகி போறீங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க ஒரு தெரிஞ்ச ஒரு ஃபங்க்ஷனை சொல்றாங்க. அங்கதான் போறேன், அதான் மாயாவும் அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கும்போது அப்போ பத்மா கேட்குறாங்க, நீங்க போங்க, எதுக்காக இவ்வளவு எல்லாம் அழைச்சிட்டு போறீங்க அப்படிங்கவும், என்ன பத்மா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, அவன் இந்த வீட்டுக்கு மருமக, அவளை வெளியெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு அழைச்சிட்டு போக வேண்டாமா, அதனாலதான் அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கவும், ஆமா பெரிய மருமகளாம், என் பையன் சீனு ரெண்டு நாள்ல வந்துருவான், அவன் வந்ததுக்கு அப்புறமா இவ்வளவு நான் வீட்டை விட்டே அனுப்பிவிடலான் இருக்கிறேன், நீங்க என்னன்னா இந்த வீட்டுக்கு மருமக சீனுக்கு பொண்டாட்டின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கவும் உடனே வந்து மாயா சொல்றாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சீனு எனக்கு தினசரி ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு என்கிட்ட எந்த அளவுக்கு அவன் அன்பா பேசிட்டு இருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லவும் ஜானகியும் அவங்க மாமியாரும் வந்து சிரிச்சிட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க மணி வந்துருந்தாங்க. என்னம்மா சொல்றேன்னு கேட்கும் போது உடனே வந்து மாயா கண்ணை கழட்டுறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா மணிக்கும் புரிஞ்சிருது. அப்போ அவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம் மாயா, சீனு என்கிட்ட பேசும்போது கூட உன்னை பற்றி தான் விசாரிச்சுக்கிட்டே இருக்கா அப்படிங்கவும் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு பத்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, சரி அத்தை நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே தனாவை தான் காட்டுறாங்க.
தனா வந்து அம்மா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்கவும் இல்லை கோயிலுக்கு தான் போகணும், அதனால தான் வந்து நான் அம்மாவை தேடிட்டு இருந்தேன் அப்படிங்கவும் அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, சிவா எல்லாருமே வந்து அந்த ஃபங்க்ஷனுக்காக அட்டன் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க, அதனால நீ என்ன பண்ண போற, ஒத்தியிலே போக போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வேணா வரட்டுமாமான்னு கேட்குறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பக்கத்தில் தானே இருக்கு கோயிலை, நான் போயிட்டு வந்துடுது அப்படிங்கவும் சரி அம்மா ஜாக்கிரதையே போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. அப்போ தனா வந்து கதிரியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. கதிர் வந்து நம்மளை அழைச்சிட்டு போக வைக்கணுமே, என்ன பண்றதுன்னு பார்க்கும்போது கதிருக்கு முன்னாடியே அவங்க தனியாக போற மாதிரிக்கு அவங்க நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கதிர் சொல்றாங்க, என்ன தனா எதுக்காக நீ தனியாக போற அப்படிங்கவும் வேற நான் என்ன பண்றதுக்கு அப்படிங்கிறாங்க. சரி வா நான் வேணா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து அவங்க கார்த்தி ஏற்பாடு பண்ண ஆளுங்க வந்து அவங்கள அடி அடின்னு அடிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து உடனே அவங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்றாங்க.